சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் பழைய பென்ஷன் திட்டமா? ஊதிய குழு முரண்பாடு, ஜாக்டோ ஜியோ காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் தற்போது அமலில் இருக்கும் சிபிஎஸ் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனால் அரசு தொடர்ந்து அமைதி காத்தபடி உள்ளதால் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அதிரடியாக அறிவித்துள்ளது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கடந்த ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இதை அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக கடுமையாக எதிர்த்து போராடி வருகின்றன. அதன்படி மத்திய அரசின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு காரணம் புதிய ஓய்வூதியம் பழைய ஓய்வூதியத்துக்கு ஈடாகாது. பழைய திட்டத்தில் பத்து வருடங்கள் பணிக்கு மத்திய அரசிலும் முப்பது ஆண்டுகள் பணிக்கு மாநிலத்திலும் ஐம்பது சதவீதம் சம்பளம் உத்தரவாத ஓய்வூதியமாக கிடைக்கிறது. மேலும் குடும்ப ஓய்வூதியமும் கிடைக்கிறது. மேலும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மத்திய அரசில் ரூபாய் ஒன்பதாயிரம், மாநிலத்தில் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கிடைக்கிறது. எண்பது வயதுக்கு மேல் நூறு வயது வரை கிடைக்கும் கூடுதல் ஓய்வூதியம், ஊதிய குழு வரும்போது ஓய்வூதிய உயர்வு, அகவிலைப்படி போன்றவை பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பவை புதிய திட்டத்தில் கிடையாது. எனவேதான் பழைய ஓய்வூதியத்தையே வலியுறுத்தி வருகிறார்கள். இதனிடையே உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த கோரி ஆசிரியர் ஒரு பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நான்கு நாட்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தபோது பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான வழக்கில் புதிய ஓய்வூதிய திட்டமே சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் கடந்த இரண்டாயிரத்தி மூன்று ஏப்ரலுக்கு பிறகு பணியில் சேர்ந்து அக்டோபர் வரை ஓய்வு பெற்ற ஐம்பத்தி நான்காயிரம் பேரில் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு முழுமையான பலன்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இத்திட்டத்தில் தேவையான திருத்தங்களை செய்ய தயாராக இருப்பதாகவும் தமிழக நிதித்துறை செயலர் தரப்பில் நீதிமன்றத்தில் பதில் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜாக்டோ ஜியோ மீண்டும் தன்னுடைய போராட்டத்தை அறிவித்துள்ளது. கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது, அரசு துறைகளில் காலியாக உள்ள லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்புவது, ஊதிய குழு முரண்பாடுகளை களைவது, சிறப்பு காலமுறை தொகுப்பூதியம் மதிப்பூதியத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குவது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் தொடர்ந்து போராட்டம் நடந்து வருகிறது. நேற்றைய தினம் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் சென்னையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும் கூட்ட முடிவில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வட்டார அளவில் பிரச்சார இயக்கமும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உரிமை மீட்பு உண்ணாநிலை போராட்டமும் நடைபெறும். இதைத் தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி ஏழில் மாவட்ட தலைநகரங்களில் வேலைநிறுத்த ஆயத்த மாநாடும் அதன் தொடர்ச்சியாக ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டமும் நடைபெறும் என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.